இனிமேல் ஏரியால நம்ம அலப்பறைய மட்டும் பாரு நீ.
அப்படி என்ன பெரிய ஊரு பெரிய திருவிழா, எல்லாரும் ஓவரா பில்டப் குடுக்குறீங்க? எதுக்கு எல்லாரும் பத்து நாள் பந்தோபஸ்து போனா?
நீங்க போற இடம் சாதாரண இடம் கிடையாது, சிங்கத்தோட கோட்டை. ஆயிரம் பேர் அருவாளோட சுத்திட்டு இருப்பாங்க.
இவனுங்களை பார்த்து மத்தவங்க தான் பயப்படணுமே தவிர இவனுங்க யாரும்.
ஒரு பெருமை சொல்ல ஒத்த பாட்டு பத்த இழங்கு, இன்னும் கொஞ்சம் எடுத்து சொல்ல பல நூறு தலைமுறை வேணுமங்கு.
ஆஹா, ஆரம்பிச்சுட்டானோடா. இனிமே எல்லாமே சாமி வந்துருமே. கடவுளே போச்சுடா அன்னைக்கு. ஐயோ சாமி வந்துருச்சா? ஐயோ அப்புறம் என்ன, போடு டான்ஸ போடு போடு. அண்ணா அஜித் அண்ணா விடாதண்ணா, இன்னொரு வாட்டி ஏத்தி அடினா எல்லாருக்கும் இன்னொரு வாட்டி சாமி வரட்டும். போட்ட போட்ட. இவன் வேற ஒரு பக்கம் சரியா கத்துறான்டா. யாரா இவங்கிட்ட யாருப்பா மைக்க கொடுத்தது? விடாத விடாத விடாத, போடாத்தா போட போட. அம்மா மாரியாத்தா, நீ தாம்மா எல்லாரையும் காப்பாத்தணும் என் சாமியோ.
பார்த்தாலே அங்கம் எல்லாம் சிலுக்கும் அம்மா, அண்டமெல்லாம் அடங்கிடுமே அம்மா உன் அருளாலே. அன்பாய் நீ உலகை பார்த்த அகிலம் எல்லாம்.